ஓலையும் தூதரும் கண்டு திண்டாட திண்டாடல் ஒழித்து எனக்குக் காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சிராவும் கையில் செவந்த செச்சை மாலையும் சேவற் பதாகையும் தோகையும் வாகையுமே. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சிராவும் கையில் செவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. திருமுருகப்பெருமானின் பக்தனாகிய அடியேன் யமனின் ஓலையையும் அவனது தூதரையும் கண்டு கலங்குவதே இல்லை. காரணம், கந்தவேளாகிய திரு முருகப்பெருமான் தம் பீதாம்பரத்தின் மீது கட்டும் செச்சை, அதில் செருகிய சிறிய கூரிய உடைவாள், தோளில் அணிந்த சிவந்த நிறமுடைய வெட்சி மலர் மாலை, சேவல் கொடி, மயில் வாகனம், வெற்றி மாலைகள் ஆகியவற்றோடு எனக்கென்று காலையும் மாலையும் அடியேன் முன் காட்சியளித்து அருள் புரிகிறார்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜே, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜே, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை போக்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழக்கவும் பருகும் ஆழத்து பிள்ளையை போற்றுவோம். கந்தர் அலங்காரத்திலே இருபத்தி ஏழாவது பாடலான ஓலையும் தூதரும் என்ற பாடலை இப்போது அனுபவிக்கலாம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவர் பதாகையும் தோகையும் வாகையுமே.
யமன் வரும்போது தனியா வரமாட்டான், அவனுடைய தூதர்களை எல்லாம் கூட்டின்னு வருவானாம். இவன் போட்ட பாசம் சரியா வரலைன்னா அவங்களாவது போடுவாங்களாம். அது மட்டும் இல்ல, கையில இப்ப யாராவது போலீஸ் வந்து கூட்டின்னு போறான்னா வாரண்ட் எங்கன்னு கேட்பாங்க. அப்ப கையில வாரண்ட்டை கொண்டு வரணுமா இல்லையா? அப்ப நமக்கு எழுதியிருக்கிற பாபத்துக்கு நமக்கு என்ன தலையில விதி எழுதியிருக்கிறானோ அந்த விதி என்கின்ற ஓலையை அவன் கையில வச்சுட்டு இருப்பானா யமன். அந்த ஓலையோட தான் வருவானா. வந்து இதை பாரு, உனக்கு டைம் ஆயாச்சு புறப்படு அப்படி சொல்லிட்டு உடனே கழுத்துல பாசத்தை போட்டு இழுத்துன்னு போயிடுவான். இது யமனுடைய செயல். அந்த எப்படி அவன் வருவாங்கிறத கூட அது ஆதாரமா வருவாங்கிறத அருணகிரிநாதர் ஓலையோட வருவான்னு எழுதியிருக்காங்க. ஓலைன்னா மரண ஓலை, சாவறதுக்கு மரண ஓலை எழுதி வைக்கிறதுன்னு. சாகும் போது எழுதுகிற ஓலை மரண ஓலை, சாகறதுக்கு எழுதியிருக்கிற ஓலை மரண ஓலை. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து. அவன் யமன் வரும்போது நம்ம திண்டாடி போயிடுவோமா. நம்மளுக்கு அவன் வந்து யமன் வந்து அட்டதிக் பாலகர்ல ஒருத்தன். அந்த யமன் ஆகியவன் நம் உயிரை எடுக்கக்கூடிய வேலையை அவனுக்கு கொடுத்திருக்கிறார் ஈஸ்வரன். அவன் தன் வேலையை செய்வான், அவனுக்கு இரக்கமே கிடையாது, கண்ணும் கிடையாது. அவன் என்ன பண்ணான்னா வந்து உயிர் எடுத்துன்னு போவான். பெரியவா சின்னவா ஏழை குழந்தை எதையும் அவன் பார்க்க மாட்டான். அந்த நேரம் இருக்கா, அவனுக்கு தலையில விதி இருக்கா, அந்த விதி ஓடி வந்து அவனை உடனே அங்கேருந்து எடுத்துன்னு போயிடுவான். அது வந்து யமனுடைய செயல். அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சி அருணகிரிநாதர் பார்த்தா மாதிரி எழுதுறார். தமர குரங்களும் காரிரு பிழம்பும் எழுகிய அங்கமும். இந்த வீட்டை வந்து வெந்நீர் ரெண்டா போடுறதுக்கு ஊர்ல எல்லாம் ஒரு ஒரு இது இருக்கும். அந்த ரூம்குள்ள வெந்நீர் ரெண்டா போட்டிருப்பாங்க. மேல ஓட்டுல பறையில இந்த சூடெல்லாம் போய் அந்த கறியெல்லாம் போயிட்டு இந்த இந்த தண்ணி படும்போது அது ஈரமாயி அந்த கறி குழம்பா விழும் கீழே. அந்த கறி குழம்பு மாதிரி அவன் உடம்புல கறி குழம்பு பூசிருக்காமா. பாரிருட்பிழம்பும் எழுகிய அங்கமும் கட்டங்கரையர்னு உயரமா பெரிய கண்களோட, தீ எரியற கண்களோட, பெரிய கட்ட மீசையோட, சந்திரனை திருப்பி வச்ச மாதிரி பல்லோட, தலையில ரெண்டு கொம்போட, காதுல குண்டலங்கோட, ஒரு கதையோட, கையில ஒரு பாசத்தையும் வச்சுண்டு திரிசூலத்தையும் வச்சுண்டு எருமக்கடா மேல கண்ணம் கற்க வருவான். அவனை பார்த்ததும் ஒரு பயம் ஏற்படுமா. அதனாலதான் திண்டாடுது அந்த உடம்பு, திண்டாடுமா, என்ன பண்றது தெரியாது. அவன் பாசத்தை வச்சு ஒரு காலால அமுக்குவானா. அப்ப அந்த அமுக்கிறதுல ஆடவும் முடியாது, எந்திருக்கவும் முடியாது, தொண்டை அடைச்சிக்கவும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த நிகழ்ச்சியை அவர் பார்த்தா மாதிரி அருணகிரிநாதர் எழுதியிருக்கிறார் தெய்வ புலவர். தமர குரங்களும் காரிருட் பிழம்பும் எழுதிய அங்கமும் பார்வையிற் கொழுந்து தழல் கண்களும் கால மொத்த கொம்பும் உள கத கடமா மேல எரும மேல எருமக்கடா மேல தனி வரும் அந்தகன் பாசம் விட்டு எரிந்து அடலரும் என்று சிந்தாகுலத்திருக்க தமரழ மைந்தரும் சோகமுட்டு இறக்க மரண பக்குவமான நாள். என்னைக்கு மரணமாக போகும்போ அந்த சமயத்துல யமனுடைய தரிசனம் வந்து எடுத்துட்டு போவான்.
அப்போ அந்த சமயத்துல நான் முருக பக்தனா இருந்தால் அந்த கந்தவேள் வந்து எனக்கு கமல முகங்களும் கோமளத்தி என்கிறது நகையும் நெடுங்கனும் காதில் துலங்கு கனக குத கனக குதம்பையும் தோடும் வச்சிர அங்கதமும் அடர் சுடர் வேலும் கடிர் உலகங்களும் தாடியிட்டு வந்த மயிலும் இளங் அலங்கார பொற்சதங்கை கழலடி தண்டையும் காலும் ஒக்க வந்து வரம் எனக்கு அருள்வாயே அருணகிரிநாதர் பாடுறார். அந்த நிகழ்ச்சிய யமன் வரும்போது துன்பப்பட்டு திண்டாடி தத்தளிக்கின்ற இந்த உடம்பிலே அந்த மண் அந்த அறிவிலே முருகப்பெருமான் மயிலிலே ஏறி வந்து ஓடி வந்து காப்பாற்றுவான். ஓலையும் தூதரும் கண்டு அவங்கள பார்த்து திண்டாடல் ஒழித்து நான் திண்டாடாம எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே, எனக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீர யம பர அந்த அருணகிரிநாதர் பர இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீர என மொழியும் வீசு பாஷ கனகோப அப்படின்னு பாடுற. அந்த இரவு பகல் எல்லாம் போயிடணும். அது எந்த நேரத்திலும் முருகப்பெருமான் ஓடோடி வருவான். போன பாடல பார்த்தோம் தொடர்ச்சி. எப்ப நீ கூப்பிட்டியோ அப்ப வருவான். எதுக்காக? அவன் பேர்ல பக்தி இருந்து அவனை பாடினா உடனே வந்து நம்மளை காப்பாற்றுவான். அதனால கனைத்தெழும் பகடது மிசை வரும் கருத்த நைந்தல கருத்த வெஞ்சின மரளி தன் உழையினர். மரளின யமன், உழையினர்னா யம தூதர்கள். ஓலையும் தூதரும், ஓலையை வச்சுட்டு இருக்கிற யமனும் தூதராகி அவனுடைய தூதர்களும் கனைத்தெழும் பகடது மிசை வரு கருத்தெழு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதித்தெழுந்தது கதிர் கழியோது பொறுபோதே கணத்தில் என் பரம பயமர மயில் முதுகினில் வருவாயேன்னு அருணகிரிநாதர் வென்றார். அந்த பயம் யம பயம். அந்த யமனை பார்த்த உடனே இந்த தூதர்களெல்லாம் பார்த்த உடனே கண்ணுல எரியறதும் அவன் கையில பாசத்தையும் திரிசூலத்தையும் எரிகின்ற அவன் தலையில இருக்கிற குடுமி தீப்பற்றி எரியுமா. அதை பார்க்கறது அவ்வளவு பயங்கரமா இருக்குமா. அவன் சத்தம் போட்டுன்னு வருவானா, அதி பீஷண பய பார்க்க பயங்கரமா கட்டு பாஷனை பயங்கரமா திட்டிட்டு வருவானா. யம கிங்கர படலி கிருத்த தாடன பரிபாடன மரணாக மய சமய உமையா சக மம சேவித சிவசங்கர நிலையம் சிவசங்கர சிவசங்கர ஹரமே ஹர துரிதம்னு சிவனை கூப்பிடணுவான். அப்ப சிவபெருமான் சாகும்போது சங்கரா சொன்னா சிவபெருமான் சக்தியோட ரிஷபக வாகனத்துல நமக்கு கண்ணு முன்னால் வந்து நிக்கணும் என்பதை வேண்டிக் கொள்றதுக்கு இந்த மந்திரத்தை தினமுமே பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுல அந்த யம படர் வரும்போது அந்த யமன் எப்படி இருக்காங்கிறத அருணகிரிநாதர் நிறைய பாடல்களை தெளிவா சொல்லியிருக்கிறார். இதுக்கு காரணம் என்னன்னா அந்த பயமும் அந்த கஷ்டமும் அவருக்கு வந்திருக்கு. அந்த மேலேந்து சுவாமி கீழே அருணகிரிநாதருக்கு முருகா சொல்லி விழும்போது அந்த யம படர் இந்த துயரை அனுபவிச்சிருக்கிறார். அதனாலதான் அந்த அனுபவித்த விஷயத்தை அப்படியே இங்கே விளக்கி காட்டியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலையும் முத்து முத்து அருணகிரிநாதர் இந்த யமன் வருகின்ற பயம் அதி பயங்கரமான நிலையில முருகப்பெருமான் காட்சி தந்து தன்னுடைய காட்சியை எப்படி கொடுக்கிறான்னா, அங்க அவர் போட்டிருக்கார் காலையும் மாலையும் முன் நிற்குமே, உன் முன்னால ஓடி வந்து நிற்கும், எப்பவுமே நின்னுகிட்டு இருக்கேன், இங்கதான் நிக்கிறேன் போ அப்படிங்கிறாங்கல்ல குழந்தைகிட்ட பெரியவங்க. அந்த மாதிரி முருகன் வந்து பக்கத்திலே நின்னுட்டு இருக்கான் காலையும் மாலையும் ரெண்டு நேரம். காலையும் மாலையும்னா பொழுதன்னைக்கும் இருக்கான்னு அர்த்தம். காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்த வேல்னு ஒரு வார்த்தையை போட்டாரு. இங்க என்ன முருகன் ஒரு தலையோட வரல, எந்த பக்கம் எம்ம வருவான் பாக்குறதுக்காக கந்த வேல்னு ஆறு ஆறா இருந்த குழந்தைய அம்பிகை போய் ஒண்ணு சேர்த்தோன்னு கந்தன்னு பெயர் வந்தது. அதனால ஆறு தலையில முருகன் ஆறு பக்கமா அவன் பார்த்துட்டு நம்மளை காப்பாத்திட்டு இருக்கான். அதனால கந்தவேள் அவனுடைய மருங்கில் இடுப்பில் அப்படின்னா இந்த முரு அருணகிரிநாதர் நக்கீரர் பாடும்போது முருகப்பெருமானுடைய பன்னிரண்டு கரங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்றாரு. விண்செலர் மரபின் ஐயருக்கு ஏந்திய ஒரு கை. இந்த தேவலோகத்துக்கு போ, நம்ம தவலோகத்துக்கு போவாங்களா முனிவர்கள் எல்லாம். அந்த போகும்போது பல விதமான ஆத்மாக்கள் வந்து சண்டை போடுமா, இந்த துராத்மாக்கள் எல்லாம் வந்து சண்டை போட்டு போக விடாம பண்ணுமா. அப்ப சுவாமி தன் கையில இருக்கிற தண்டத்தினால அடிச்சு அழுக்கு துணியை மேல உணர்த்துற மாதிரி இந்த ரிஷிகளுடைய ஞானிகளுடைய ஆத்மாவை மேல கொண்டு போய் தவலோகத்துல உணர்த்துவாராம். அதுக்காக விண்செலர் மரபின் ஐயருக்கு ஏந்தியது ஒரு கை. முருகப்பெருமான் கையில பழனி ஆண்டவர் தண்டாயுதம் வச்சுட்டு இருக்காரு, அது எதுக்குன்னா அந்த கையில இருந்து அந்த தண்டத்தை எடுத்து பழைய துணியை மேல துவைச்ச துணியை மேல காய போடுற மாதிரி முனிவர்களுடைய ஞானிகளுடைய ஆத்மாவை கொண்டு போய் தவலோகத்துல இருப்பான். இந்த தவலோகம் அப்படின்னு பூ புவர் சுவர் மக தபலோகம்னு இருக்கு, அதுக்கு மேல சத்தியலோகம் பிரம்மன் இருக்கிற லோகம். இந்த தவலோகத்துல போடுவான். அதனால வெண்சலர் மரபின் ஐயருக்கு ஏந்தியது ஒரு கை, உக்கம் சேர்த்தியது ஒரு கை, இடுப்புல ஒரு கை முருகன் வச்சுட்டு இருக்கான். பழனி ஆண்டவரை போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஆண்டவன் கையை இடுப்புல வச்சுட்டு இருப்பான். இடுப்புல வச்சா என்ன அர்த்தமானா அந்த இடுப்புலதான் அந்த பெல்விஸ்ங்கிற போன் இருக்கு. அந்த பெல்விஸ் போன்ல இருந்து தான் உடம்பு உருவாகி நாமெல்லாம் பிறக்கிறோம். அதனால இந்த பிறந்த அத்தனை பிறப்புகளையும் நான் காப்பாத்துறேன் என்று சொல்வதற்காக இடுப்புல முருகன் கை வச்சுட்டு இருக்கா. அது மாதிரி ஒரு தேவி ரோமன்காரால ஒரு தேவி இருக்கு. அந்த தேவி இடுப்புல இருந்து பாவாடை பூரா பிறந்த ஜென்மங்கள் எத்தனை எத்தனை மிருகங்கள் இருக்கோ அத்தனை வரைஞ்ச மாதிரி ஒரு சிலை இருக்கு. அதுல என்ன அர்த்தம்னா இடுப்புக்கு இடுப்புல கைய வச்சா இடுப்புல இந்த மணியா போட்டு ஒட்டியானம் போடுறதுக்கு காரணமே அந்த ஒட்டியானத்துல எத்தனை மணிகள் இருக்கோ அந்த மாதிரி உயிர் ஜீவிதத்தை எல்லாம் ஒரு ஆண்டவன் காப்பாத்துறா அப்படிங்கிறதுக்காக அம்பிகை அந்த மாதிரி போட்டு இருக்காளோ. அதான் மாதிரி முருகப்பெருமான் இடுப்புல கை வச்சுட்டு இருக்கான். மின்சலர் மரபின் ஐயருக்கு ஏந்தியது ஒரு கை, உக்கம் சேர்த்தியது ஒரு கை, நலம் பெரு குரங்கின் மிசை, குரங்குனா தொடை, திரு செந்தில் முருகனை பார்த்தா தொடையில கை வச்சுட்டு இருக்கான். நலம் பெரு குரங் குரங்கின் மிசை, குரங்குனா தொடை, குரங்கின் மிசை அசையது ஒரு கை, அங்குஷம் கடாகவோ ஒரு கை, இரு கை எஃகு எயிறு வளர்ந்திருப்ப, ஒரு கை மார்படு விளங்க, ஒரு கை தாரொரு புளிய, கீழ்ஷே தொடியோடு மீமிசை கொப்ப, பாடின் படுமணி சேர்ப்ப, வானர மகளிருக்கு வரிசை நீனிட வசும்பில் மலித்துளி சேர்ப்ப, வானர மகளிருக்கு வதுவையை சூட்ட அப்படின்னா தேவலோகத்து மங்கையருக்காக அவர் கையில விதரண தருவின் மலரிடை சொருகிய கூதள நீப மாலை விபுதர் குல உலிசன் பயந்த செங்கை யானைக்கு இசைந்தன ஒரு கை அருணகிரிநாதர் புய வகுப்புல பாடுவார். அது என்ன அர்த்தம்னா அந்த கையில செச்சை மாலையை வச்சு கொண்டு ஒரு கையில அந்த மாலையை கொண்டு வந்து இவ கை தேவ தெய்வ யானைக்கும் வள்ளிக்கும் மாலையை கொடுக்கறதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னைக்கும் பொம்பளைகள்லாம் சுபங்கலியா இருப்பாங்க, தலையில பூ வச்சுக்கிட்டு இருக்கணும், அந்த பூவை நான் கொடுக்குறேன்ப்பா, என்னைக்கு நீ அமங்கலி ஆக மாட்டேன்னு சத்தியம் பண்ற மாதிரி முருகன் கையில மலரை வச்சுக்கிட்டு வள்ளி தெய்வானைய அவர்களுக்கு கொடுப்பதற்காக கையில மலர் மாலையை வச்சுட்டு இருக்கான்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தாக்கா, எந்த பெண்களும் பக்தியா இருக்கிற பதிவிரதைகள் அமங்கலியா ஆக மாட்டாங்க. அது முருகனுடைய பக்தியை நினைத்தவர்களுக்கு என்றென்றைக்கும் சுமங்கலித்துவம் கொடுப்பான் முருகன் என்பதற்கு சாட்சியாக கையிலே சிவந்த சச்சை மாலையும் சேவர் பதாகையும், என்னைக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய சேவர் பதாகையும், தோகை கூடவே இருக்கிற மயில் தோகை நீல செங்கண்டியில் போன வார்த்தை போன பாடல பார்த்தோம். அப்படி நீல செங்கண்டி நீல மயில் மேல முருகன் ஏறி வருவான். வாகையுமே வாகையில வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றி மாலை புனைந்த முருகக்கையிலே இருக்கக்கூடிய வேல், வேலும் சேவர் பதாகையும் அவன் கையிலே மாலையும் சிவந்த சச்சை ஆடையும் சீராவும் அவன் கட்டின்னு இருக்க பீதாம்பரமும் சீராவும் அவன் இடுப்புல இருக்கிற சீரா அப்படின்னு, சீரா அப்படிங்கிறது ஒரு கத்தி, அந்த கத்தியினாலே அரக்கர்களை முருகன் கொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி முருகன் வந்து அந்த யம பயத்தை நீக்கி நமக்கெல்லாம் அவனுடைய ஆறுமுகத்தோட தோற்றத்தை காட்டி இடுப்புல பீதாம்பரமும் கையில அந்த செச்சை மாலையும் கொண்டு பெண்களுக்கு என்றும் சுமங்கலித்துவம் கொடுக்கக்கூடிய இந்த பாடலை, சிறப்பான பாடலை அருணகிரிநாதர் அமைச்சு கொடுத்திருக்கார். நாம சொல்ற விளக்கம் ஒண்ணுமே கிடையாது இவர் பாடலுக்கு எதிர்க்க. அது எந்த வார்த்தையை எங்க போட்டிருக்காரு என்ன விஷயம்னு பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்தா அது எவ்வளவு பெரிய புத்தகம் எழுதினாலும் அதுக்கு இணையாகாது. அந்த அளவுக்கு அருணகிரிநாதருடைய பாடல்கள் இருக்கு. இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏதோ ஒரு சில அறிவா ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நம்ம அதனுடைய பொருளை பார்க்கிறோம். அவ்வளவு திருப்தியா இருக்கு இந்த பாடலை பார்க்கும்போது. இது பாடுறோம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த சச்சை மாலையும் சேவர் பதாகையும் தோகையும் வாகையுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.